இன்னும் 10 பேரை சுட்டு கொன்னாக்க அடங்கும்ல இந்த போராட்டம். இந்த மதுரையில திலகரில் கூட்டம் 65, நான் 11ஆவது படிக்கிறேன். எங்கள் திருக்காட்டுப்பள்ளி ஸ்கூல்ல நான் போராட்ட குழு செயலாளர், இந்திய போராட்ட குழு செயலாளர். மதுரையில திலகத்தில் பேசுகிற அருவாளை காட்டி, இங்க பாரு அவங்களுக்கெல்லாம் இதுதான் ஆயுதம், இதே ஈவேரா உண்டா இல்லையான்னு கேளுங்க. அந்த காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு சொல்லுங்க. இல்லைன்னா அந்த ரங்கமா போய் நம்ம ஐயா ராமசாமி புத்தகம் எழுதியிருக்காரு, திமுகவில் முக்கிய பொறுப்புல இருக்கார், பேராசிரியர், அழகப்பா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர். தனியா போய் அவரை கேளுங்க ஈவேரா எப்படி நடந்துக்கிட்டாருன்னு. அந்த காலத்துல வாழ்ந்தவர், கல்லூரியில படிச்சவர் அவர், எல்லாம் படிச்சவர், பல பேருக்கு தெரியும். அப்ப 65 மொழி போல எங்க இந்திய இருந்து இந்தியை ஆதரிக்கிற, நாங்க தான் முத முதல்ல இந்தியா தான் கிழிச்சோம்னு சொல்றீங்கல்ல. 400 பேரை சுட்டு கொன்னாங்க. போராட்டத்தை தப்புன்னு சொன்னாரே தவிர அந்த சுட்டு கொண்ட காங்கிரஸ் ஆட்சியை பக்தவச்சலம் தப்புன்னு சொல்லலை. சுட்டு கொண்டது பத்தாதுன்னு சொன்னாரு. அப்ப நீங்க திட்டமிட்டு எங்க மொழிக்கு, எங்க இனத்துக்கு, எங்க தாயத்துக்கு எதிராக செயல்பட்டே இருக்கீங்க. அதுல முற்போக்கு சாயம் ஒன்று பூசிக்கிறீங்க. முற்போக்கு சாயம் பூசிக்கிட்டு நான் வந்து கேட்குறேன், காமராஜுக்கு என்ன பச்சை தமிழர் என்ன?